Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் Admk ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த புகழேந்தி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். Times of India சமயமுக்கு எனது வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப thank you sir. Sir, Admk பற்றி பல நாட்களாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து Sengottaiyan அவர்கள் திடீர்னு செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. பாஜக தான் என்னை கூப்பிட்டது, அவங்க தான் பேசுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. Nainar Nagendran பார்த்தோம்னா Sengottaiyan பின்னாடி திமுக இருக்கும் அப்படின்னு ஒரு புதிய ஒரு குண்டை தூக்கி வீசிட்டாரு. Sengottaiyan ஐ பாஜக கைவிட்டுருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
நயினார் நாகேந்திரனையே பாஜக கைவிட போகுது. ஏன் ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு திரு Sengottaiyan அவர்கள் உண்மைதான் சொல்லியிருக்கார் அண்ணன். அவர் வந்து டெல்லியில சொல்லி நான் அதுக்கு ஆயத்தமான முயற்சிகள் எடுத்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கறேங்கன்னு சொல்லி சொன்னது உண்மை. அது உண்மையை உடைச்சிட்டாரு ஆஹ் நம்ம பத்திரிகை செய்தியாளர்கள் முன்னிலையில். ரைட்டு, அவர் அன்னைக்கு போய் பார்த்தாரு திரு ஓபிஎஸ் அண்ணனை, திருமதி சசிகலா, இன்னொரு தனியாக கட்சி நடத்துறாருல, அவரெல்லாம் பார்த்தாரு. நான் இல்லைன்னு சொல்லலை. பார்த்த அன்னைக்கு இதே Nainar Nagendran நீங்க எடுத்து பாருங்க, மிக்க மகிழ்ச்சி, எல்லோரும் ஒன்னா சேரணுன்றதுதான் எங்களுடைய ஆசைன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நேற்று ஏன் மாத்தி பேசுறாரு? அதன் பின்னால் திமுகவான்னு ஏன் கேட்கிறாரு? இவர் பின்னால் யார்?
என்ன சார் ஸ்ட்ராட்டஜி இருக்கு பாஜகக்கு?
என்ன சார்?
பாஜக என்ன சார் ஸ்ட்ராட்டஜி இருக்கு? இப்ப ஒன்றிணையணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்க ஒன்றிணையணும்னு ஆசைப்படும் போது edappadi palaniswami எதிர்கொள்ள முடியல பாஜகவால.
அப்ப BJP யினுடைய செயல் த தலைவர், எல்லாத்தையும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்துபவர், முடிவெடுப்பவர் என்ற நிலையில் யார் இருக்கிறார் டெல்லியில்? யாரு? உங்களை கேட்கிறேன், உங்களை தான் கேட்கிறேன்.
Amit Shah அவர்கள். Amit Shah அவர்கள்.
Amit Shah அவர்கள். கரெக்ட், கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டீங்க. கொஸ்டனுக்கு ரொம்ப கரெக்டா ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. உள்கட்சி விஷயத்துல தலையிட மாட்டானா திமுக உட்கட்சி விஷயத்துலன்னு சொன்னது யாரு?
Amit Shah அவர்கள் தான்.
அப்புறமா Sengottaiyan இது சொல்லி அனுப்புற எல்லாத்தையும் ஒன்னா சேருங்கன்னு.
ஒரு டபுள் கேம் விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆஹா, அதெல்லாம் நான் சொல்லணும்னு இருந்தேன், நீங்க சமயத்துல சொல்லிட்டீங்க. டபுள் கேம் விளையாடுறாங்கன்னா இல்ல, ட்ரிபிள் கேம் விளையாடுறாங்க. டபுள் கேம் விளையாடுறவங்கள பார்த்துருப்பீங்க. மூணு தரம் மூணு இதுல நிலைப்பாட்டுல விளையாடுறாங்க அவங்க. edappadi palaniswami மிரட்டி, ஏய் உட்கார் கீழே அப்படின்னு உட்கார வச்சு அவரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, Annamalai ய Annamalai க்கு ஆதரவு பெருக பெருக தமிழ்நாட்டில் அதை பொறுத்து முடியாம Annamalai ஜி அப்படின்னு மேடையில சொல்லும்போது இவரால் அடுத்த ரெண்டு நிமிடம் பேசவே முடியல, ஒரே கைத்தட்டல் விசிலா பறக்குது. ஆகவே அதை எந்த லீடராவது ஒத்துக்குவாங்களா? அவராவது கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கணும். அதனால ஆதரவு பெருக பெருக ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு அம்மா Annamalai ஆபத்துங்கிறத Amit Shah புரிஞ்சிக்காமலா இருப்பாரு. அதனால Annamalai யை காலி பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு விளையாட்டு, இது ஒரு விளையாட்டு.
இதுக்கு பின்னாடி எடப்பாடியை இப்ப கையில வச்சுக்கிட்டு அவர்கிட்ட இப்படி ட்ரிபிள் கேம் அப்படி போய்கிட்டு இருக்கு. ஆகவே Annamalai வெறுத்து போய் தான் நான் மாடு மேய்க்கிறேன் ஆடு மேய்க்கிறேங்க, எங்க குடும்ப தொழில் அது, ஆகவே எங்கிட்ட கேட்காதீங்க, ஏதோ ஒரு கண்ணியத்துக்கு மரியாதைக்கு Amit Shah ஜி சொன்னாருன்னு நான் பேசாம இருக்கேங்கன்னு அவரும் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. இப்படிதான் நிலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல அவர் ட்ரை பண்ண போனாரு. Sengottaiyan என்னன்னா உண்மையை சொல்லிட்டார். நேற்று அவர் சொன்னது உண்மைதான். BJP பின்னணி இருக்கிறது, பின்னணியில் இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனா BJP சொல்ற முடிவை எல்லாம் இவர்கள் எடுக்கக்கூடாது. ஒரு காலத்துல சேர்த்து வச்சாங்கல்ல சார், அது உண்மைதானே? தனித்தனியா இருந்த ஆளுங்களை சேர்த்து வச்சு ஓபிஎஸ் கதையை கம்ப்ளீட்டா முடிச்சுட்டாங்க. அன்னைக்கு மாத்திரம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல தர்ம யுத்தத்துல போனவர் சேர வராம இருந்திருந்தா எடப்பாடி கூப்பிடுறாரு, காலில் விடாதாருன்னு வந்து சேர்ந்து அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அவரே அவரே அஸ்தானம் ஆயிட்டார், முடிச்சுக்கிட்டார். அன்னைக்கு அந்த பெரிய தப்பா ஓபிஎஸ் அண்ணன் பண்ணார். ஸோ இன்னைக்கு Sengottaiyan ஐ விடுறாங்க அண்ணனை. அவர் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா நீங்க யார்கிட்ட போறீங்க, நடக்குமா நடக்காதா, இதை அனுப்பிச்சது யார், எல்லாம் அவரு தான் கால்குலேஷன் பண்ணணும். ஒரு மூத்த தலைவர், நான் மதிக்கக்கூடியவர், ஏமாந்து விட ஏமாந்து விட மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார், ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் பாஜக நம்பி போய் தான் இந்த நிலைமையில இருக்காரு. இதுல Sengottaiyan உம் ஏன் சார் இந்த முடிவு எடுத்து அப்படி போனார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
நேற்று வைகோ அண்ணன் கூட தானே சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தங்களா ட்ரை பண்றாங்க சார். அவங்க என்ன மரியாதை கொடுத்தாங்க ஓபிஎஸ் அண்ணனுக்கு? தெருவில் நிறுத்திட்டாங்க சார், கூப்பிட கூட இல்லை, பார்க்க கூட இல்லை. BJP யினுடைய தலைவர்கள் மதிப்பதே இல்லை, ஓரமாக ஓரம் கட்டிட்டாங்க. குஜராத்ல என்னோட தம்பி ஷேக்லாம் கூட போயிருந்தது. அப்போ போனா அவரு அங்க போயிருந்தப்போ ஆஹ் இவரே இருந்தார், மிஸ்டர் ஏசி சண்முகம் எனக்கு போன்ல சொன்னாரு, வேர் is mister ஓபிஎஸ்ன்னு கேட்ட பிரதம மந்திரி கண்டுக்கவே மாட்டேங்கிறார். இன்னைக்கு அதே பிரதம மந்திரி ஒரு ஃபார்மர் சிஎம் பாக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா? வானத்திலிருந்து குதிச்சிட்டாங்களா? என்ன ஆம்ஸ்ட்ராங் ஆலின்ஸ் காலின்ஸ் அவங்களாம் பிரதம மந்திரி ரொம்ப அப்படி அந்த அளவுக்கு வானத்து உச்சியில் இருக்காரா? பிரதம மந்திரி பார்க்க மாட்டேன்ற, Amit Shah மதிக்க மாட்டேன்ற. ஏதோ பெரிய சாதனையை புரிந்த ஆஹ் மனிதர் மாதிரி edappadi palaniswami தான் அவங்க பாக்குறாங்க. அழிஞ்சு போறதுக்கு நேரம். இதுல யார் யாரையோ தடுமாறுறாங்க. இப்போ edappadi palaniswami முதுகுல குத்திட்டா நம்மளையும் என்ன பண்றது, நாளைக்கு நம்ம கதி என்ன ஆகும், அதை குத்த மாட்டாருன்னு சொல்றதுக்கெல்லாம் எந்தவித இதுவும் கிடையாது, கேரண்டியும் கிடையாது. என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் குழப்பத்தில் Sengottaiyan அண்ணனை விட்டு பேச சொல்லியிருக்கலாம். அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆக போகுது, ஃபெயிலியர் ஆகுதுன்னு என்னால சொல்ல முடியாது. அவர் ஒரு முயற்சி எடுக்கிறார். நாங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு எடுக்கலையா, நானும் ஜேசிடி பிரபாகரன், கஜேந்திரன் இப்படி எல்லாரும் சேர்த்து நாங்க பயணிச்சு எல்லாம் எடுத்தோம்ல, செஞ்சோம்ல, ஒன்றும் முடியலையே. ஆ வரமாட்டேன்றாங்க. எல்லாம் சும்மா ஏமாற்றிக்கிட்டு அவர்களை அவர்களே ஏமாற்றி கொள்கிறார்கள். தொண்டர்கள் பால் அவர்களுக்கு எந்தவித இதுவும் இல்லை. எல்லாம் தெருவில் நிற்க வச்சுட்டார் அவர், எல்லாரும் அண்ணனும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே நிலவுகிறது. புது முயற்சியாக அண்ணன் ஓபிஎஸ் இது Sengottaiyan புது முயற்சி எடுக்கிறார்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Sengottaiyan புது முயற்சி எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. அவர் வந்து இப்ப டிடிவியோடையும் ஓபிஎஸ் உடனும் இருக்காங்க. ஆனா அவங்க மூணு பேருக்குள்ளுமே ஒரே கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார். ஏன்னா Sengottaiyan அவர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ
TTV Dhinakaran வந்து ஆன்டி edappadi palaniswami மட்டும் எடுக்கிறாரு.
ஓ
அதாவது edappadi palaniswami முதலமைச்சராக இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரே ஆன்டி edappadi palaniswami மட்டும் அவர் எடுக்கிறாரு.
சார்
ஓபிஎஸ் தான் என்ன தியாகம் வேணா செய்ய தயார்னு முதல்ல சொன்னாரு. இப்ப அவரும் ஒன்றிணையணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. மூன்று பேருமே கூட ஒரே புள்ளியில இணைய மாட்டாங்களோ அப்படின்னு இருக்கா சார்?
ஒன்றிணைனும் நோ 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 ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும், திரு Sengottaiyan பொறுத்த வரைக்கும், ஓபிஎஸ் அண்ணனை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர்களாக நான் கருதக்கூடிய இருவரும் எதையும் விட்டு கொடுக்க தயார். நீங்க சொன்னதான் கரெக்ட். எந்த தியாகத்தையும் செய்ய தயார். இதுல எனக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை. அவங்கள பார்க்காமலே கண்ணை மூடிட்டு சொல்லிவிடுவேன். அவர் ஸ்பீடா போக முடியல ஓபிஎஸ்ஆல, அதுதான் உண்மை. அவர் நம்பி இருக்கவங்கள வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோட இருக்கணும். ஏதோ தயங்குறார், கொடுங்க போட்டோம், அவருடைய இஷ்டம். அது நம்ம போய் அவர் போன மாட்டை தேடவும் மாட்டார், வந்த மாட்டை கட்டவும் மாட்டார். மனோஜ் பாண்டியனை கேட்டு நான் கேட்டுட்டு தான் வந்தேன்னு அவர் தான் போக சொன்னான்றாரு. அவருக்கு இவரை கேட்டா ஆமாம்மா என்னை கேட்டாரு, நான் என்ன சொல்லிட்டும் போக சொல்லிட்டேன்றாரு. இது விடுங்க, அது விட்டுருங்க. ஆனா ஒண்ணு, ரெண்டாவது Sengottaiyan பொறுத்த வரைக்கும் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார். அவரு குனிஞ்சு குனிஞ்சுதாங்க இருந்தாரு. எவ்வளோ பெரிய இடத்துல இருக்க வேண்டியவர் அவர். ஒன்பது ரூபாய் ஜெயிச்சு கொடிகட்டி பிறந்தவர், அம்மா கிட்ட செல்ல பிள்ளையா என்னை போல இருந்தவர். சொல்லுங்க பாப்போம். அவர் மாவட்ட செயலராக போட்டார் இவர், அதையும் ஏத்துக்கிட்டாரு. அவரோட தொகுதியில குழப்பத்தை ஏற்படுத்தி சம்பந்தி அவங்க வகைரால விட்டு அந்த கட்சியை எல்லாம் டாமினேஷன் பண்ணாரு ஏடி, அதையும் அவர் ஏத்துக்கிட்டாரு. வேற வழி இல்லாம தான் இருந்தாரு. அவர் மேல பழிய போட்டு பல பேர் போறதா சொன்னாங்க. அதெல்லாம் போய் இவரு தானே தலைமை. அந்த ஈரோடே காலியாகி போயிடுச்சு. எத்தனையோ பேர் போயிட்டாங்க. தோப்பு வெங்கடாச்சலம் முன்னாள் அமைச்சர், P G Narayanan ex M P, Chinnasamy ex M P, இப்படி எத்தனையோ பேர், சிந்து ரவிச்சந்திரன், அப்புறம் எக்ஸ் எம்எல்ஏஸ், வாரியங்கள், வழக்கறிஞர் பிரிவு பூரா சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப நேரம் ஆகும். அது சமயத்துக்கு டைம் சமயமா இருக்காது. ஆகவே அதுக்கு நேரம் இல்லை. அப்படி போயிட்டாங்க எல்லாரும். அப்படி எல்லாம் அவங்களுடைய தலையீடு, குடும்ப தலையீடு இருக்கும் பொழுது கட்சிக்காரங்க அங்க இருக்க விரும்ப மாட்டாங்க. அதுதான் அவர் நேத்தி உடைச்சு விட்டார், குடும்ப தலையீடு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்க கேட்கிற கேள்விக்கு இனியும் தாமதித்தால் எல்லாரும் முகவரி ஏற்றி போய்விடுவார்கள். அப்புறம் வேற வழியே கிடையாது. திமுகவா தாவேக்கான்னு பெரிய ஃபைட் வந்துடும். நாலாவது இடத்துல போய் இந்த edappadi palaniswami தலைமையில் இருக்க அணி நிற்கும். அவரை மாத்திரம் குறை சொல்லக்கூடாது. இதை பொறுப்பேற்று அம்மா தலைவர் வளர்த்த கட்சியில நம்ம நல்ல பொறுப்புல இருந்தோம், சில பேர் அவங்களால சம்பாரிச்சு சொல்ல முடியாத அளவிற்கு பணம் வச்சிருக்கோம். ஆகவே நன்றி கடனா இந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற நினைவோட சும்மா சும்மா இது வீணா போனவனை திட்டிக்கிட்டு தின இது பழனிசாமிய டைமை வேஸ்ட் பண்ணாம, ஓ நீங்க சொன்னீங்க நடுவுல தினகரன் பேசுறாருன்னு, நடுவுல எதுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சார் அவரு? தேசிய ஜனநாயக கூட்டணியில் நானும் இருக்கேன், தமிழ்நாடு பூரா தொடர்ந்து பிரச்சாரம் பண்ண போவேன், உளறாரு சார் அவரு, எந்ததோ உளறாரு கண்ணாபின்னான்னு. அப்புறம் எடப்பாடி தலைமையை நீக்கிட்டா நாங்க ஒத்துக்குவோம். அடிப்படையே தப்புன்றேன், இந்த கூற்றே தப்பு. BJP பின்னாடி ஒண்ணு அம்மா போக சொன்னாங்களா? திகார் ஜெயில பிடிச்சு போட்டப்ப யார் தலைமை? யார் அரெஸ்ட் பண்ணாங்க? யார் கொண்டு போய் திகார் ஜெயில வச்சாங்க?
சசிகலா. பாஜக தான், பாஜக தான் அரெஸ்ட் பண்ணாங்க.
அப்புறம் சாகர வரைக்கும் இந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னது யாரு? நடுவில் எதுக்கு போனீங்க? Annamalai கூப்பிட்டாருன்னு வாழாட்டிக்கிட்டு போனீங்க நீங்க. Annamalai யே தூக்கி அவங்க வெளியில போட்ட பின்னாடி வேற வழி இல்லாம இப்ப இந்த அப்படியே டோனை மாத்தி பேசுறீங்க நீங்க. சார் எடுத்த ஸ்டாண்டு புகழேந்தி மாதிரி நிக்கணும் நீங்க. அன்னைக்கு அதான் ஸ்டாண்ட், இன்னைக்கு அதான் ஸ்டாண்ட். இந்த பல பேர் பேர் சொல்ல விரும்பல, பல தலைவர்கள் அதை ஒத்துக்கிறாங்க, பாராட்டுறாங்க. அன்னைக்கும் edappadi palaniswami ஒத்துக்கல, இன்னைக்கும் ஒத்துக்கல. நடுவுல நான் ஷேக் ஆகவே இல்லை. எத்தனை பேர் பஞ்சாயத்து பேசினா எல்லாம் பண்ணியாச்சு. நோ, ஒரு அழிவு பாதைக்கு வழிவகுத்து இந்த கட்சியை அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தீய சக்தியாகத்தான் அரசியலில் பழனிசாமியை நான் பார்க்கிறேன். ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் நான். தானே உண்மை. எவ்வளவு பெரிய அறிவாளிங்க கூட இருக்காங்க சார். நீங்க வந்து பாம்பேல இருந்து பிரிஞ்சுதான் மகாராஷ்டிராவும் குஜராத்தும். ஆஹ் நினைச்சு பாருங்க, பாம்பேல இருந்து பிரியுது ரெண்டு ஸ்டேட்டு. உத்தரப்பிரதேசத்தை யார் கண்டுபிடிச்சா நீங்க சொல்லுங்க? உத்தரப்பிரதேசத்தை யார் கண்டுபிடிச்சா சொல்லுங்க?
கண்டுபிடித்ததா?
ஆ பாம்பேல இருந்து ரெண்டு பிரிஞ்சுதுன்னு சொன்னேன் சார் உங்கள்கிட்ட நானு.
ம்.
பாம்பேல இருந்து ரெண்டும் பிரியுது, ரெண்டு ஸ்டேட்டா பிரியுது. பாம்பே பெரிய வாருக்கு பின்னாடி பிரியுது.
ம். ம்.
ஆனால் அம்பேத்கர் தோன்றிய அந்த மண்ணிலிருந்து அது நடக்குது.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இந்த உத்தரப்பிரதேசத்தை யார் கண்டுபிடிச்சான்னு நான் அண்ணன் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஆகவே யார் கண்டுபிடிச்சா தெரியுமா?
ம்.
திண்டுக்கல் சீனிவாசன். ஆச்சரியமா இல்ல? நம்ம முன்னாள் அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு? மூன்று முறை உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக ஆட்சி, மாபெரும் ஆட்சியை செய்தவர் மோடின்ற. இந்த மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா?
ம்.
ஆ சந்திரமண்டலத்துல முதல் முதல்ல கால் வைத்தது யாருன்னா, அவர் சொன்னாலும் சொல்லுவார் யாருன்னு, edappadi palaniswami, ஜெயக்குமாரும் உதயகுமாரும் தான் கால் வச்சாங்கன்னு. இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு அறிவு ஆற்றல் நீங்க நினைச்சு பாருங்க. எவ்வளவு பைத்தியக்காரனுங்க விடுங்க.
அப்ப பம்பாய் மகாராஷ்டிரா, பம்பா பம்பாயும் குஜராத்தும் பிரியுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிரியுது.
ம்.
அப்ப உங்களுக்கு யூபியில வந்து குஜராத்ல தான் முதலமைச்சரா இருந்தாரு, குஜராத்தில் தான் அரசியல் வாழ்க்கை, ஆஹ் அவருடைய சொந்த தாய் கூட குஜராத்தில் இருக்காங்கன்னு ஸ்கூலுக்கு போட படிக்க படிக்கிற பையனுக்கு தெரியும். ஏன்னா அவர் வரலாறு ஸ்கூல் புக்கெல்லாம் வந்துருச்சு. மோடி இது ஒரு பெரிய ஞானி, அரசியல் ஞானி இதை சொல்றாரு. என்னன்னு இப்படி விஷயம். அப்புறம் ஒண்ணு சொல்றாரு சீனிவாசன், அதை கவனிச்சீங்களா? கொங்கு மண்டலத்திலிருந்து வந்திருக்காரு.
ம்.
யாரு? Sengottaiyan அண்ணன். அவருக்கு இல்ல மரியாதை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் டாமினேஷன் பண்றாங்க, தினகரனும் ஓபிஎஸும். அவரை பேசவே விட மாட்டாங்கிறாங்க, பின்னாடி தள்ளி நிறுத்திட்டாங்கன்றாரு. கரெக்ட் தான், அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சில நேரத்துல அவருக்கு கரெக்டா இருக்கப்போ, புத்தி சரியா இருக்கப்போ, பிரச்சனை இல்லாம இருக்கப்போ, வெயில் வராதப்போ கரெக்டா பேசுறாரு. நான் கேட்கிறேன், அந்த அம்மா கொடுத்த அந்த தங்க கவசத்தை யார் பீரோல இருந்து எடுக்கும் அதிகாரம் படைத்தவர் இன்றைய தினம்? அன்னைக்கு ஓபிஎஸ் அண்ணன் கூட இருந்தே அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் பெட்டகத்திலிருந்து எடுத்து கொடுத்தவரும் அவர் தான். மாறி உங்க கைக்கு வந்துருச்சு, நீங்க தான் எடுத்துட்டு வந்தீங்க. உங்களை தள்ளினாரே சார், சீனிவாசனை தள்ளுறாரு ப- பழனிசாமி, நவரியாயோ அப்படின்னு பாருங்க, இந்த போட்டோ எடுத்து பாருங்க. அப்ப தேவர், நான் தேவர், நான் தேவர், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர், இந்த டான் உதயகுமார் அவரு, செல்லூர் ராஜ் இவரு, தர்மாகோல் ஹீரோ, நாங்க நாலு பேர் நிக்கிறோம், காமராஜ் இருக்கிறார், எல்லாம் தேவர் சமுதாயம் நாங்க அப்படின்னு போய் ஐயா சொல்றீங்களே. பசும்பொன் ஐயான்ற ஒரு தலைவர் இருந்திருந்தா உங்களை எதுல கழட்டி அடிச்சிருப்பாருன்னு தெரியாது. அவர் ஒரு மாபெரும் வீரன். பசும்பொன் ஐயா முகத்தை பாக்குறதுக்கே இவங்களுக்கு எந்த வித அருகதையும் இல்லைங்க. அதனாலதான் அவர் முகத்தை தொடச்சிக்கிறாரு பழனிசாமி. பயமா இருக்கு அவருக்கு. அவர் முன்னாடி இன்னும் அவரை பாக்குறதுக்கு அச்சப்படுறாரு அச்சப்படுறாரு.
சார் இப்போ
அசிங்கமான மனிதன் வந்திருக்கேன் பாருங்கன்றாரு. ஆகவே ரொம்ப வேதனையோட நிக்கிறாரு. ஆக இவர் அவரை பிடிச்சி தள்ளி விட்டு, யோ யாரையா தள்ளுற, நான் தேவர் கம்யூனிட்டி நான் இருக்கேன், நீ கொங்குல இருந்து வந்து எங்களை தள்ளுறியா, உனக்கு மரியாதை கொடுத்து நிறுத்திருக்கோம், இந்த கவசத்தையே நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு. அதுக்குதான் கோபமா சமயத்துக்கு சொல்றான். அவரும் விடல. கோபமா மதுரை வந்தவுடனே கேட்கறாங்க நிருபர்கள், எங்க கொடநாடு கொலை வழக்குல இது மாதிரி ஏ ஒண்ணுன்னு சொல்லிட்டாரு கே ஏ Sengottaiyan. அம்மாவை பிடிச்சி ஜெயில போடுங்க, அந்தால உங்க கவர்மெண்ட் தானே இருக்கு, பிடிச்சி ஜெயில போடுங்க, அதே எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த தள்ளின வெறுப்பு தான், கோபம் தான். இங்க வந்து அதை சொல்றாரு, பிடிச்சி உள்ள போடுங்க ஜெயில. அவங்க ஆயிரம் பேர் சொன்னாலும் போடுறதுக்கு ரெடியா இல்லை இந்த கவர்மெண்ட், விடுங்க. செல்ல பிள்ளை மாதிரி ஆயிட்டாரு edappadi palaniswami இந்த நாட்டினுடைய முதல்வருக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும். அவங்க எல்லாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. எந்த மந்திரி மேலேயும் ஊழல் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. கமிஷன் போடுறேன்னு சொன்னாங்க, பல கமிஷன் விசாரிச்சாச்சு, அறிக்கை சப்மிட் பண்ணியாச்சு. ஆறுமுகசாமி கமிஷனும் அறிக்கையை சப்மிட் பண்ணிடுச்சு. என் பேர்ல ஒரு கமிஷன் ஆயிரம் மெகாவாட்டு இது மெகா சிட்டி ஊழல்னு அதுல கமிஷன் வந்தாச்சு. எல்லாம் கமிஷன் அமைக்கல, ஒண்ணும் அமைக்கல. கொலை கேஸ்ல இருந்து எதுவும் சிபிஐ பிடிச்சதால கண்டுபிடிச்சு சொல்லுச்சு பொள்ளாச்சி பாலியல.
எல்லாம் பார்த்தாச்சு சார். இந்த கவர்மெண்ட் ஃப்ரீயா விட்டுடுச்சு. ஒரு முட்டாள் இருந்தால் இந்த ஆட்சி நீடிக்கும். அந்த முட்டாள் பழனிசாமி. ஆகவே அவர் இருக்கட்டும் நல்லபடியான்னு பழனிசாமியை சபாநாயகர் சட்டமன்றத்தில் பாதுகாக்கிறார். வெளியிலே இந்த அரசு முதலமைச்சரும் பாதுகாக்கிறது. அவர் பாட்டுக்கு ஏதோ கத்துற மாதிரி இல்லை வள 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 கத்திக்கிட்டு ஆம்புலன்ஸ் வரைக்கும் சண்டைக்கு போயிட்டு அப்படி ஊர் ஊரா சுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. ஆகவே இது அண்டர்ஸ்டாண்டிங், கட்சி ஒழிக்கணும். இதுக்கு நடுவுல பெரிய பிரச்சனை விஜய் வந்துட்டாரு. விஜய் வந்ததுதான் பிரச்சனை போச்சு. இப்போ
சார் அடுத்த கேள்வி அதான் இருந்தது, திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் இப்படிதான் தொடரும்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஏற்கனவே நம்ம இன்டர்வியூல போனாட்டே சொன்னீங்க திமுக வெர்சஸ் தவெக தான் அடுத்து களமா இருக்க போதுங்கிறது, மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காரா சார்?
நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், நம்ம இன்டர்வியூல தான் சொன்னேன், நம்ம பேட்டியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னேன், தவெக தான் திமுகவா தவெக தான் போட்டின்னு. அது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்போ நாலாவது இடத்துக்கு போயிடும் அதிமுக பழனிசாமி தலைமையில, அவர் தலைமையில் இருக்க அதிமுக. இன்னும் வேற வேற மாற்றங்கள்லாம் வரப்போகுது, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது நான் இப்ப சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு வந்து இப்ப இருக்க பொசிஷனுக்கு அது நாலாவது இடத்துக்கு போயிடும் சார். சரியான போட்டி இருக்கும் திமுகவுக்கும் தவெகவுக்கும். இதுதான் உண்மை. உண்மை சொல்றதுல எனக்கு ஒண்ணும் கிடையாது. யாராவது பிடிச்சி பழனிசாமியை ஊழல் வழக்குல இந்த மந்திரிகளை முன்னாள் முன்னாள் அமைச்சர்களை போடுவாங்களான்றதான் எங்களுடைய எண்ணம், நோக்கம். வேற ஒண்ணும் எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. திராவிட இயக்கத்தை ஆதரிப்பதில் ஸ்டாலின் மாதிரி ஒரு பெரிய தலைவர் கிடையாது. எதிர்த்து நிற்கிறார் BJP யை, வாழ்த்துகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பக்கத்திலே வைத்து பாதுகாப்பதை முற்றிலுமாக எதிர்க்கிறோம், ஒப்புக்கொள்ளவே மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு ஊழல்வாதிகளை நீங்கள் வாழ விட்டதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இப்போ இவங்க மூணு பேரோட எதிர்காலம், எடப்பாடி பழனிசாமியோட எதிர்காலம்லாம் எப்படி சார் இருக்கும் சார்? Sengottaiyan ஓட எதிர்காலமோ, ஓபிஎஸ் அவர்களோட, TTV Dhinakaran, இவங்க மூணு பேரோட எதிர்காலம் அண்ட் அதிமுக இப்ப நான்காவது இடம் போயிடும் அப்படின்னு சொல்றீங்க.
மூணு பேர் தான்.
அவருடைய அப்ப அதிமுகவோட எதிர்காலம் எப்படி சார் போகும்?
அதாங்க அதிமுக தான் நாலாவது இடத்துக்கு போயிடும், மூணாவது இடத்துக்கு சீமான் வந்துடுவாருங்க.
சீமானை விட அதிமுக கீழே போயிருமா சார்?
சீமானை விட நல்ல இடத்துல இருக்கிறது திருமாவளவன் அண்ணன். டிசைடட் ஃபேக்டரே அவர் தான். ஞாபகம் வச்சுக்கோ, இன்னைக்கு சொல்றேன் நான். விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியினுடைய தலைவர் தலைமையில் இருக்க அந்த இயக்கம் தான் டிசைடட் ஃபேக்டர். திமுகவே திமுகவுக்கே அதுதான் டிசைடட் ஃபேக்டரா இருக்கும். நான் ஒரு உண்மை நான் இன்னைக்கு இருக்க சொல்றேன் ஆர்வத்துல. சீமான் ஒரு ஒரு ஓரளவுக்கு ஓட்டை வாங்குவார், அது நம்ம சும்மா மறுக்கக்கூடாது. ஏன்னா தைரியமா தனியா நிக்கிறேன்ற இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் இன்னைக்கும் அந்த விவேகம் பாராட்டுக்குரியது. ஏதோ அவர் பெரியாரை பேசுனப்ப செமரை பிடிச்சு விட்டோம் உடலை. ஆனா பழனிசாமி பார்த்தாவே மக்கள் வெறுக்கிறான் சார். ஒரு கொலை கொலைகாரனை பாக்குற மாதிரி, கொள்ளைக்காரனை பாக்குற மாதிரி, ஒரு துரோகியை பாக்குற மாதிரி பாக்குறாங்க சார். நான் என்ன பண்ணிட்டோம் அதுக்காக? மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க. அவரை ஏத்துக்க மாட்டாங்க யாரும். அவருக்காக பத்து ஓட்டு விழா சார். அவர் லீடரே இல்லை, லீடரா இருந்தா தான் ஓட்டு விழும். எடப்பாடியிலே டெபாசிட் இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. சீனிவாசல பெரிய ஜீனியஸ் பாருங்க, திண்டுக்கல்ல என்ன நடக்குது பாருங்க. மக்கள் தலையில அடிச்சுட்டு போறான் ரோட்ல. ஐயோ இவன் ஓட்டு போட்டோமே ஓட்டு போட்டோமேன்னு தலையில அடிச்சுட்டு. இந்து முன்னணி இந்து முன்னணி மாநாடு, உதயகுமார் மற்ற அமைச்சர்கள் நாலு பேர்.
நூறாவது ஆண்டு விழா ஆர் எஸ் எஸ் வேலுமணி அண்ணன் அங்க ஏறி முழங்குறார், இங்க ஆர் எஸ் எஸ், அப்புறம் பாரதிய ஜனதா துண்டை எடுத்து அவருக்கு போடுவாங்க நயினார் நாகேந்திரனுக்கு. என்ன சார் இது, எவ்வளவு கேவலமா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவரும் அம்மாவும் வளர்த்த இயக்கம், திமுகவுல கலைஞர் வளர்த்த இயக்கம், எவ்வளவு கேவலமா இருக்கு தமிழ்நாட்டுல இதை பாக்குறது.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ Sengottaiyan பின்னாடி பாஜக தான் இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அவரே ஓப்பனா சொல்லிக்கிட்டாரு. இதனால பாஜக மேல edappadi palaniswami ஏதாவது கோவப்பட வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ரியாக்ஷன் காட்ட வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை சார், அவங்க சொன்னாங்க, அப்ப சேர்த்து வச்சாங்க, இப்ப அவர் அண்ணனை சேர்த்து வைக்க சொல்லியிருக்காங்க, இவங்க நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு இருக்காங்க, அவர் ட்ரை பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நான் என்னோட சொந்த கருத்தா, தொண்டர்கள் மனநலங்களில் இருக்கின்ற கருத்தாக மிக தெளிவாக சொல்லுகிறேன். யார் இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியுடன் பின்னால் நிற்கிறான் என்று சொன்னால் அவர்களை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். தேர்தல் வரும் பொழுது ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். BJP யோட பின்னாடி போகக்கூடாது. போனா நடு தெருவுல தான் நிற்கிற நிலைமை ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அதனாலதான் BJP பயப்படுது, பழனிசாமி முதுகுல குத்திருவாரோ என்னவோன்னு. அதுக்காக தான் ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்க அவங்க. இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இங்கே இருப்பவர்கள் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும். அதுதான் எங்களுடைய எண்ணம். அம்மா அம்மாவுடைய கொள்கைக்கு எதிராக நடக்கவே மாட்டேன், நடக்கவே மாட்டோம். தொண்டர்களுடைய உறுதி அதுதான். அங்க பாரு ஒரு கொடி பறக்குது, அங்க பாரு ஒரு கொடி கொடி பறக்குது அப்படின்னு தவெக கொடிய அதிமுக காரன் கையில கொடுத்துட்டு சுத்த விடுறானா இவன் ஒரு லீடரா சார்? நீங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப விஜய் சொல்லிட்டாரு பக்கத்திலே வராதுன்னு. ரோட்ல பார்த்தா கூட மூஞ்சி திருப்பிக்குவாரு. பழனிசாமியை வாசப்படியில கூட சேர்க்க மாட்டாங்க. பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. உங்களது பேட்டிக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.